கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய வேத தியான பகுதிக்கு வாசி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நெகேமியா இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அதற்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைக்கூடி வரப்பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோவென்றால் எருசலேமிலே பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை, உங்கள் பேர் விளங்கும் ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எருசலேமின் மதில்களை கட்டும் பணியை சன்பல்லாத், தொபியா போன்ற எதிரிகள் அல்லது எதிர்ப்பு தெரிவிப்பவர்களால் கேலி செய்வார்கள். கேலி செய்யும் போது நெகேமியா தன் சொந்த பலத்தினாலேயோ அல்லது ராஜாவின் உதவியோ நம்பாமல் பரலோகத்தின் தேவன் நம் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று தன் விசுவாசத்தில் உறுதியாய் தரித்திருந்தார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஊழியத்தின் பாதையில் செல்லும் போது அநேகர் நமக்கு எதிராகவும் நம்மை கேலி பொருளாகவும் சித்தரித்து நம் காரியங்களை எதிர்த்து நிற்கும் போது நாம் துவந்து விடாமல் தேவனிடம் வேண்டுதல் செய்யும் போது தேவன் நம்முடைய காரியங்களை கைகூடி வரப்பண்ணுகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நான் தேவனுடைய ஊழியத்தை செய்யும் போது தடைகள் வந்தாலும் தேவன் நம்மை பலப்படுத்தி காரியத்தை ஜெயமுடன் முடித்து தருவார் என்று விசுவாசத்தோடு செயல்பட வேண்டும். நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.